நான் திருவாரூர்ல இப்போ எங்க இருக்கேன்னு சொன்னா நீங்க எல்லாருமே வந்து ஹாப்பி ஆயிடுவீங்க. ஜூப்ளி மார்க்கெட்டுக்குள்ள தான் இருக்கேன். இந்த சந்தை வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு பரிச்சயமான சந்து. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருண் பாலித்தீன் கடை இங்க வந்து இருக்கு. அருண் பாலித்தீன் கடை வந்து ரொம்ப வருஷமா வந்து இங்க வச்சு நடத்திட்டு இருக்காங்க இல்லையா. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா புதுசா அவங்களுடைய ரெண்டாவது அவுட்லெட்டை வந்து நம்ம திருவாரூர்லயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. எந்த இடத்துல அருண் பாலித்தீன், அதாவது அருண் என்டர்பிரைசஸுடைய கடை வந்திருக்கு அப்படின்றத நம்ம போய் பார்க்க போறோம். எசன்ஸா இருக்கட்டும், தார்பாயா இருக்கட்டும், பேக்கரியோடைய ரா மெட்டீரியல்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து இவங்க கிட்ட இங்கிருந்து வந்து நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு புதுசா ஒரு கடையை வந்து இப்ப பெரிய லெவல்ல வந்து லிஃப்ட் வசதியோட, டூ வீலர் பார்க்கிங்கோட, நல்ல ஸ்பேசியஸான கவுண்டர் சேல்ல இருந்து நம்ம சூப்பர் மார்க்கெட் சேல் கான்செப்ட்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஏரியா பாக்குறீங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம அப்படியே பின்னாடி வழியா வரலாம், காய்கறி பழ மார்க்கெட் வழியா வரலாம். இப்போ வந்து லாக் பண்ணியிருக்காங்க. சிஎம் கூட சொல்லியிருப்பாரு, ஜூப்ளி மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 கோடி செலவுல வந்து புதிய கட்டிடம் வந்து அமைக்க போறோம் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. இங்க இருந்து நம்ம ஜூப்ளி மார்க்கெட்ல இருந்து நம்ம எங்க போக போறோம்னா இவங்களுடைய புது கடையை போயிட்டு உங்களுக்கு லைவ்லேயே வந்து சர்ப்ரைஸா காட்ட போறேன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய கிராமத்துல இருந்து இந்த விவசாய சார்ந்து இருக்கக்கூடிய பொருட்கள் வாங்குறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள்லாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நல்லா போயிட்டு இந்த தார்பாய் வாங்குறதா இருக்கட்டும், நெட்டு வாங்குறதா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பழைய கடை இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க அப்படியே ரவுண்டு போமா. பக்கத்துலேயே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பேக்கரி, ரொம்பவே பழமை வாய்ந்த ஒரு பேக்கரி. இந்த ஏரியா பார்க்குறீங்க, பரபரப்பாக இருக்கும் எப்பவுமே இந்த ஏரியா. வாங்க, let start. இங்கேருந்து ஃபர்ஸ்ட் கடை இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, அருண் என்டர்பிரைஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ஷாப் பார்த்துட்டீங்க. இப்போ ரெண்டாவது ஷாப்புக்கு நம்ம நேராக உங்களை கூட்டு போக போகிறேன். நம்ம ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் பேக்கரி பார்க்குறீங்க. அப்புறம் இப்போ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மூகாம்பிகா ப்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் விகேஎம் ஃபர்னிச்சரு, பால்சன்ஸு, நம்ம முக்கியமாக மனோன்மணி மிலிட்ரி ஹோட்டலு. அப்படியே நேராக இந்த வழியாக போனோம்னா அங்கேருந்து கிளம்பி ரொம்ப கிட்ட தாங்க, ரொம்ப தூரம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கிட்ட. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளேயே நீங்கள் வந்து புது கடைக்கு ரீச் பண்ணிடலாம். அப்படியே போனீங்கன்னா ரைட் சைடில் ரயில்வே கீழ்ப்பாலம். ஆனால் ரைட் சைடு திரும்பக்கூடாது, லெஃப்ட் சைடு திரும்பி அப்படியே நம்ம வின்னர் பேக்கரி, அதுக்கப்புறம் பத்தா சர்பத்து கடை, பத்தானா சர்பத்து கடை, அது வழியாக வந்து நேராக நம்ம பள்ளிவாசல் தெரு இருக்கு இல்லையா, திருவாரூருடைய பள்ளிவாசல் தெரு, அதில் அப்படியே உள்ளே வந்தோம்னா பார்க்குறீங்க பழமை வாய்ந்த பள்ளிவாசல் திருவாரூரில். அப்படியே நேராக நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா எஸ், வந்தாச்சு. அப்படியே லைவ்லேயே நீங்கள் வந்து இந்த இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. அருண் என்டர்பிரைசஸினுடைய புது கடைக்கு இப்போ நம்ம இங்கே வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து அந்த கடையை வந்து ஃபுல் வியூ காட்டுறேன். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ப்ராடக்ட்ஸும் வந்து நிறையா வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த கடையை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து அதிகமாக வச்சுருப்பாங்க. கடை வந்து சின்னதாக இருந்துச்சு நம்ம ஜூப்ளி மார்க்கெட்டில். இப்பயும் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்ததை விட பல மடங்கு நிறைய பொருட்கள் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. கடையும் வந்து பெருசு பண்ணிட்டாங்க. இந்த கடைக்குள்ளே போயிட்டு என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்றத நான் அப்படியே கூட்டு போய் காட்டுறேன். வாங்க. இந்த ஏரியா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ஏரியா. இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கும், பார்க்குறீங்க சரிங்களா? இந்த பள்ளிவாசலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில், அதாவது தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் இருக்கும். அந்த பேங்க்குக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா அருண் என்டர்பிரைசஸ் அவங்களுடைய நியூ அவுட்லெட்டை கொண்டு வந்திருக்காங்க. வாங்க நம்ம நேராக உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க நேராக நம்ம அப்படியே உள்ளே போகலாம். இந்த கடையை நான் அப்படியே உங்களுக்கு ஓகே.
உங்களோட ப்ராப்பர்ட்டி நேற்று ஒன்று இங்கே நான் வாங்கி.
ஸோ வந்துட்டோங்க. அருண் பாலித்தீனுடைய அவங்களுடைய புதிய அவுட்லெட்டுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ஸோ இங்கே என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வந்து தார்பாலின் வச்சுருக்காங்க, fast food products, all bakery essentials, packing products, A to Z materials, அப்புறம் டிஸ்போசபிள் பேக்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ice boxes, ice cream and ஜூஸஸ்க்கான products, biscuit base பண்ணியிருக்கக்கூடிய இந்த பாக்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து கன்ஃபெக்ஷனரி ப்ராடக்ட்ஸ்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பாக்ஸஸ்லாம் இங்கே நீங்கள் வந்து நிறையா பார்க்கலாம், நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ முன்ன விட அந்த கடையை விட பார்த்தீங்கன்னா இந்த கடை பெரிய கடை. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்ஸும் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட் கான்செப்டில் நீங்கள் அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஃபுட்டு மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய முக்கியமாக அந்த பேக்கரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சுருக்காங்க. பேக்கரிக்கான பேக்கிங், கேக் பேக் பண்ணக்கூடிய ஐட்டம், அதுக்கப்புறம் டீ கப்பு, சின்ன சின்ன பிளேட்ஸு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து அவங்களுக்கு ஃப்ரிட்ஜில் அதாவது கூலிங் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. நிறைய எசன்ஸு, அதே மாதிரி ரெயின் கோட்டு, இதெல்லாமே உங்கள் கடையில் வந்து இருக்குது, பார்க்குறீங்க. வாங்க, நான் அப்படியே மேலே போயிட்டு இந்த கடையில் வேறு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். அப்படியே நம்ம வந்து லிஃப்ட் வச்சுருக்காங்க இங்கே, இருந்தாலும் நம்ம வந்து படிக்கட்டு வழியாக போவோம். பழைய கடையிலேருந்து இப்போ புது கடைக்கு வந்தாச்சு. புது கடையில் போயிட்டு செகண்ட் ஃப்ளோரில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், நீங்கள் அப்படியே பார்க்கலாம். ஸோ செகண்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தார்பாலினு, அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸு, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே இங்கே வந்து ஃபுல்லாக இந்த ரேக்கில் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க, பார்க்குறீங்க. ரோப்லாம் நிறைய ரோப் இருக்குங்க உங்ககிட்ட. தார்பாலின்ஸ்லாம் நீங்கள் என்னென்ன சைஸஸ் கேட்குறீங்களோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து உங்களுக்கு இவங்களே வந்து கட் பண்ணியும் கொடுத்துருவாங்க. நம்ம கூரை வீட்டுக்கு மழை பெய்கிறப்ப போடுற தார்பாலின்னு, ஓஎன்ஜிசிக்கு யூஸ் பண்ணுறது, இண்டஸ்ட்ரிக்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் விவசாய நிலங்களில் வந்து பயிரிடும் போது பயன்படுத்துவாங்க இல்லையா தார்பாய், நெல் கொட்டி வைக்கிறதுக்கு, அப்புறம் நெல் மூட்டையெல்லாம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி A to Z products வந்து இங்கே வச்சுருக்காங்க. பைக்குக்குள்ளே கவர் பார்க்குறீங்க, இதெல்லாமே இங்கே இருக்குது. வாங்க, அப்படியே லிஃப்ட்டில் கீழே போயிடலாம். போகிறேன். லிஃப்ட் வசதி, இண்டிவிஜுவல் ஆஃபீஸ் செட்டப்பு, அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் ஸ்டைலில் நல்லா அழகாக அந்த கடையை வந்து கொண்டு வந்திருக்காங்க மக்கள் பயன்பாட்டுக்காக. ஸோ எல்லாருமே வந்து கம்மியான ரேட்டில் நல்ல தரமான பொருட்களை இங்கே நம்மளுடைய அருண் பாலித்தீன் உடைய அருண் என்டர்பிரைசஸ்க்கு வந்து வாங்கிட்டு போங்க, சரிங்களா? ஸோ இந்த கடையை பற்றின வீடியோஸ் வந்து நம்மளுடைய இன்ஸ்டாகிராம், கார்த்திக் தமிழ் இன்ஸ்டாகிராமில் அஃபிஷியலாக வந்து அருண் என்டர்பிரைசஸ்னுடைய இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்ல வந்து அடுத்தடுத்து வரும். எல்லாத்தையுமே பாருங்கள். இன்னும் நிறையா என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க அதை நான் அப்டேட் பண்ணுறேன். Okay, so bye, take care, love you all, Karthik.